வணக்கம். நம்ம பார்க்குற தலைப்பு பரணி நட்சத்திரத்திற்கு எந்த மரம் அதிர்ஷ்டம் தரும், எந்த மரம் தீன்மையை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ அந்த அடிப்படையில் பரணி நட்சத்திரத்துக்கு ஒன்றாம் பாதத்தில், பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர்கள் நெல்லி மரம், ரெண்டாம் பாதம் மணி புங்கம், மூன்றாம் பாதம் வெண் தேக்கு, நான்காம் பாதம் நீர் வேங்கை. இந்த 4 பாதத்தில் பிறந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 4 மரங்களும் அதிர்ஷ்டத்தை தரும். அதே போல் இது அதிர்ஷ்ட உங்கள் தோட்டம், உங்கள் வீட்டுக்கு அருகில், இது உங்கள் குலதெய்வ கோவில் உள்ள இடத்தில் இது போன்ற மரங்கள்லாம் இருந்ததுன்னா அந்த மரத்து நிழலில் நீங்கள் அமரலாம், அந்த மரத்தை சுற்றி வந்து வணங்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அதுபோல் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த மரத்தை வச்சு வளர்க்கலாம், உங்களுக்கு நல்ல பலனை தரும். சரிங்க சார், இது அதிர்ஷ்டத்தை தர மரம் அப்படின்னா துரதிர்ஷ்டத்தை தர மரம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மரத்தையும் சொல்லிடுங்க அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு மரத்தையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர்கள் வேதை மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு துரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மரம் அப்படின்னு பார்த்தோன்னா மகிழ மரம். அப்போ பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர்கள் மகிழ மரம் ஆகாது அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூ மருது, மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொங்கு, நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்கு. அப்போ இந்த 4 மரமும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆகாது அப்படின்னு. அதில் பரணி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வெண்தேக்கு அதிர்ஷ்டம், ஆனால் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தேக்கு துரதிர்ஷ்டம். அப்போ நான்காம் பாதத்தில், பரணி நான்காம் பாதத்தில் பிறந்த ஜாதகர்கள் அவர்கள் வீட்டில் ஜன்னல், அருக்கால் மற்ற இன்னும் மர ஜாமான்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தேக்கு மரத்தை பயன்படுத்தாமல் இருப்பது அதிர்ஷ்டம். தேக்கு மரத்தை பயன்படுத்தினால் அங்கு தீமை, துரதிர்ஷ்ட அமைப்பு, நாம் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கும். அதனால் தேக்கு மரத்தை நான்காம் பாதத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு வேதை மரமாக வருவதனால் அதை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அதே பரணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வெண் தேக்கு அதிர்ஷ்டம், இதையும் பார்த்துக்குங்க. ஆக இந்த மரக்கன்றை, உங்களுடைய அதிர்ஷ்டமான மரக்கன்றுகளை எப்படி வைப்பது அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே அந்த வீடியோவிலையும் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் இப்பயும் சொல்லிடுறேன். உங்களுக்கு எந்தெந்த மரம் அதிர்ஷ்டம் அப்படின்னு நாங்கள் சொன்னோமோ அந்த மரத்தை உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தன்று நவதானியங்களை ஊற வைத்து வீட்டில் வைத்திருக்கவும். அடுத்த பரணி நட்சத்திரம் பிறக்கும் பொழுது அந்த பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்த மரம் வைப்பதற்கு தேர்ந்தெடுத்த இடத்தில் குழி எடுத்து அந்த ஊறிய நவதானியங்களை உள்ளே வைத்து அதன் மேலே அந்த மரக்கன்றை வைத்து மண்ணை தள்ளிட்டு இந்த ஊறின தண்ணியை உங்கள் தலையை சுற்றி அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மரக்கன்று வளர வளர உங்களுடைய சுபத்துவங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய அசுபத்தை அந்த மரம் இழுத்து கொள்ளும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்போ இந்த விருட்ச சாஸ்திரத்து மூலிமா இந்த தகவலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். ஜோதிடத்தை மதிப்போம். நலமுடன் வாழ்வோம். நன்றியுடன் Logan Astro.